மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் அணிவகுத்து வருகின்றது. தமிழ்நாடு அரசின் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை மூலம் செயல்படுத்தப்பட்ட முக்கிய திட்டங்களையும் செயல்முறை திட்டங்களையும் குடியரசு தின மிதவை பெருமையுடன் காட்சிப்படுத்துகிறது. அடுத்ததாக அலங்கார ஊர்தி அணிவகுப்பு பள்ளிக்கல்வித்துறை. பள்ளிக்கல்வித்துறையில் பேராசிரியர் அன்பழகனார் பள்ளி வளர்ச்சி திட்டம், முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், இல்லம் தேடி கல்வி, நான் முதல்வன், நம்ம ஊரு நம்ம பள்ளி, வானவில் மன்றம், ஹைடெக் லேப் போன்ற புதுமையான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன.
The Department of School Education's float depicts the Chief Minister's Morning Breakfast Scheme, Perasiriyar Anbazhagan School Development Project, Naan Mudhalvan, Ennum Ezhuthum, Manarkeni App, the Tamil Nadu Chief Minister's Aptitude Test, Engal Pillai Engal Palli.
அடுத்த அலங்கார ஊர்தி அணிவகுப்பு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் அணிவகுத்து வருகின்றது. தமிழ்நாடு அரசின் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை மூலம் செயல்படுத்தப்பட்ட முக்கிய திட்டங்களையும் செயல்முறை திட்டங்களையும் குடியரசு தின மிதவை பெருமையுடன் காட்சிப்படுத்துகிறது. குடிமக்களின் ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வுக்கு முன்னுரிமை அளிப்பதில் அரசாங்கத்தின் அர்ப்பணிப்பை காட்டுகிறது.